Hello friends, idli அரிசி வந்து இட்லிக்கு அரைக்கிறப்ப கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம், அவ்வளோதான்.
idli அரிசி. ஆ, மிஞ்சிருச்சு.
இந்த மிஞ்சரிசியை அது நிறைய அரைச்சாச்சு இட்லி அரிசியை, அதனால் எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ ஆ ஆ
ரொம்ப சிம்பிளாக நாங்கள் இன்றைக்கி paalkozhukkattai செய்ய போகிறோம்.
ம் ஆமாம்.
அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஆ சரி, இது ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் ட்ரையல் பார்த்ததால உங்களுக்கு காட்ட முடியல.
என் பேர பொண்ணு முடிய பாருங்க. ஏன் அதை எடுப்பப்பா.
ம் ஓகே.
ஆ,
என்ன முறுக்கோரலில் போட்டு இந்த மாதிரி நல்லா தொ தண்ணி கொதிக்கங்காட்டியும் நீ போட்டு நல்லா கொதிச்சு.
கொதி தண்ணியை கொதிக்க விட்டு போடணும். ஃபுல்லாக துண்டி விடு பாப்பா.
ம் You are பறக்காவட்டி.
You பறக்காட்டி.
நான் பறக்காட்டி கொஞ்சம் பொறுமையாக இருன்னு சொன்னவளே நீ நீ அவசரப்பட்டுட்ட. சரி ஓகே, இது வந்து நல்லா கொதிச்சு வந்து மேலே அப்படியே வந்துடும். அது கிளம்பி கிளம்பி வரும். அது எந்த ஊர்லேருந்துன்னு தெரியல.
வெங்கேஜ் பண்ணிட்டு கிளம்பியாச்சு.
ம் இது மேலே வந்தோடனே நம்ம வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப சிம்பிளுங்க. முன்னாடி நான் வந்து இதை வந்து சட்டியில் போட்டு வதக்கி அப்படிலாம் செஞ்சால் அது புளியறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஜாலியாக அப்படியே பச்சை மாவை கொஞ்சோண்டு உப்பு மட்டும் கலந்து கலந்துட்டு அப்படியே புளிய வேண்டியதுதான். ரொம்ப ஈஸியாக இருக்குது. லாஸ்ட்டாக எப்படி வருதுன்னு பார்த்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா சொல்கிறேன், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சரி ஓகே, இப்போ வந்து மேலே வந்துருச்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் அந்த கிண்டின மாவு வந்து அடுப்பில் வச்சு அது வந்து டக்குன்னு மேலே வந்துடும்.
ம்,
இதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துங்க, கீழே போய் ஒட்டுது. ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சோன்னே லைட்டாக கரண்டியால் இந்த மாதிரி அப்படி செஞ்சு விட்டிங்கன்னா மேலே வந்துடும்.
அரைச்சி விட்டுருங்க.
இதை வந்து அப்படியே அள்ளி வச்சிட வேண்டியதுதான் அதில் பிளேட்டில்.
ம்,
என்னோடய வீடியோவில் எப்போதும் காமெடியெல்லாம் இருக்காது, சீரியஸான சமையல் அப்படி தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஒரு காமெடி ஆள் இருக்குது, அதனால் நானும் ஜாலியாக காமெடி பண்ணிகிட்ருக்கேன். சிரிக்கிறது எப்படி, ஜாலியாக இருக்கிறது எப்படின்னு அவங்கள்ட்டேருந்து நீங்கள் கற்றுக்கலாம்.
அதான் இது இது இதை இதை கொஞ்சம் துண்டு விடுங்க, துண்டு விடுங்க.
அவங்கள வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். எப்படியா?
ஆமாம் ஆமாம் அக்கா.
ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேலை மட்டும்தான், புளியிற வேலை. அதனால் அவங்க வந்து ஒரே ஆள் இப்போ இது வந்து எடுக்கணும்னா கையை கழுவிட்டு தான் அதை தொட முடியும். அவங்க ஒரு வந்து வெறும் புளியிற வேலை மட்டும் செய்கிறாங்களா, அதனால் அவங்க வந்து கையெல்லாம் கழுவாமையே செஞ்சிட்ருக்குறாங்க. It's okay. அவங்கள வந்து கூடிய விரைவில் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். அவங்க எனக்கு பார்லர் போகிறாங்க, போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அவங்கள நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பேன். அது வரைக்கும் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் அவங்க பார்லர் போயிட்டு வந்தோன்னா அவங்களுக்கு கட்டாயம் உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன்.
ஹீரோவில்
ஆமாம், அவங்க பயங்கர ஜாலி டைப்பு, என்ன மாதிரி இல்லை. ஓகேவா?
ஆகாது.
அதான் அதான் இது ஃபஸ்ட்டு போட்டுறணும். கொஞ்சம் நெஞ்சம் வேகாதது வெந்துடும்.
ஆ நான் ஏன்னா நான் கிண்டிட்டு தானே செய்வேன், அதனால வெந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால நம்மளுக்கு அந்த பிரச்சனை இல்லை.
இருக்க முடியாது. அப்படிதான் இயற்கை நம்ம அதுதான். தண்ணி இப்போ என்ன பண்ணணும், இதை வந்து இது பண்ணணும். இருக்கா, இதுலேயே தேங்காய் போட்டுடலாம், ஏலக்காய் எல்லாமே போட்டுடலாம், வெல்லமும் போட்டுடலாம். இது கொஞ்சம் கொதி வரணும். கொதி வந்து
இப்போ நம்ம எல்லாத்தையும் அதில் போட்டு இப்படி கொதிக்க வச்சிட்டோன்னா அடுத்தது வெல்லம் தேங்காய் எல்லாம் போட்டு
வெல்லம் தேங்காய் போடணும். ம் ஒரு சில பேர் பாசிப்பருப்பு போடுவாங்க.
ஆ கடலை பருப்பு கூட வச்சு போடுறாங்க.
ஆ கடலைப்பருப்பு போடுவாங்க. அது வந்து த தஞ்சாவூர் சைட்லாம் ரொம்ப வெள்ளம்டாக்கா.
என்ன ஸ்பூனில் போடுற கொட்டு எடுத்து நிறுத்திக்க, டேஸ்ட்டு பார்த்துட்டு கொஞ்சோண்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
ம்
என்ன என்னது
வெல்லம்
தெரியுது, ஆனால் போதுமா அப்படின்னு கேட்டேன்.
ம் போதுமா? போதும்னு நினைக்கிறேன்.
நாட்டு சர்க்கரையை சேர்த்தாச்சு.
எனக்கு இது மாதிரி கட்டியாக இருந்தால் தான் பிடிக்கும். தேங்காய் போடுவோம்ல அது.
பார்த்து பார்த்து பார்த்துட்டு போதும்.
இல்லை இல்லை, அதில் சாரம் வேண்டாமா?
ஆ இல்லை இல்லை ஒரே இனிப்பாக போயிட போகுது. தேங்காய் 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 அடுப்பெல்லாம் குறைச்சாச்சு.
குறைச்சி வைக்கா, இது
இனிமே வேகாது. வெல்லம் போட்டதுக்கு அப்புறம் எந்த பொருளும் வேகாது.
அம்மி சின்னதாக வச்சுக்கணுங்கிறது நீங்கள் வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க.
சரி, அம்மி வாங்கணுமா இவங்களுக்கு? அடுத்தது அம்மி இல்லாமல் கஷ்டமாக இருக்கான். குட்டி அம்மி, பெரிய அம்மி இருக்கு, சின்ன அம்மி வேணுமா?
ம் அதனால தான் வாணிக்கா போட்டு வச்சுருக்கேன். ஐயோ போதுமா பாரு.
போதும் வச்சு
போதும்ல, போதும். தேங்காயாலே உனக்கு இதாக போது கொஞ்சம் குறைச்சி வைக்கா.
குறைச்சாச்சு. தேங்காய் போட்டாச்சுங்க.
சூப்பர்.
அவ்வளோதான், பால் கொழுக்கட்டை ரெடி. ஏலக்காவை தூவி இறக்க வேண்டியதுதான்.
ம் ம்
சிம்பிளாக செஞ்சாச்சு பாருங்கள். கஷ்டப்பட வேண்டாம்,
குறைச்சி வைக்கா.
வந்து இது பண்ண வேண்டாம். நம்ம வந்து கிண்டி புழிஞ்சாக்கா அது பெரிய கையை வலிக்கும் புளியறதுக்கு. இது வந்து ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக புழிஞ்சாச்சு. அவ்வளோதாங்க. ஏலக்காவை போட்டு இறக்க வேண்டியதுதான்.
அச்சோ வந்துருச்சு. எடுத்துடவா வேண்டாமா? போடு கணக்கு.
போகலாம்.
இவங்க தாங்க அவங்க. பார்த்துங்க, அந்த சிரிப்பு பேசுகிறதெல்லாம் இவங்க தான்.
பால் கொழுக்கட்டை ரெடி. பாருங்க, மம்மி மாதிரியே குத்துறத. அவங்க அண்ணன் பொண்ணு தான், தம்பி பொண்ணா அண்ணன் பொண்ணா? அண்ணன் பொண்ணு, அண்ணன் பொண்ணு.
அண்ணே பொண்ணு
அது சேம் டிட்டோவா இருக்கு பாருங்க. டொக்கடி டொக்கடி டொக்கடின்னு குத்துது பாருங்க.
அதான்
அதான் அத்தை வாரிசு.
அதான் சொல்றாங்க. அதுக்கப்புறமா எடுத்து
ஸ்வீட் வச்சுக்க ஃபர்ஸ்ட்.
வீட்டு கொண்டாடு. வடை எடுத்துக்கா.
மிக்ஸ் வடை வச்சுக்க.
என்ன வைக்கலாம்?
போதும், எனக்கு ஒன்று போதும்.
என்ன துவையல் இருக்கு? ஆ
டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஓகே, சின்ன ஏரியா. சூப்பராக இருக்கு,
பரவாயில்ல, ஈஸி மெத்தடில் செஞ்சு சூப்பராக இருக்கு.
என் நாத்தனா பசங்க தீபாவளிக்கு கறி குழம்பு
சூப்பராக இருக்கு. ம், நல்லா நல்லா
ஏ இது வேற.
வச்சாங்க.
வெந்திருக்கு. உள்ள என்ன நல்லா வெந்திருக்கு.
ஆ வந்து ஆ
நான்
இவர் அவளே சாப்பிடுமா.
வடை ட்ரை பண்ணலாமா?
அதை பண்ணலாம்.
நல்லா நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருக்கும்.
போதும்.
முட்டை தோசைப்பா.
ம், நெக்ஸ்ட் முட்டை தோசை.
ஆ பாருங்க,
மார்னிங் டிஃபன் இதெல்லாம்.
ஆளு சிறுசு, ஐட்டம் பெருசு.
முட்டை தோசை, கறி குழம்பு.
ஆ, இங்கே இருக்க கறி குழம்பு,
ஆமாம், மட்டன் மட்டன் குழம்பு. இது வந்து தண்ணி குழம்பு, மட்டன் தண்ணி குழம்பு.
குழம்பு தண்ணி குழம்பு நல்லா இருக்கும். ம், தண்ணி ஊறி.
நிற்க தான் மாட்டேங்குது ஒரு இடத்துல.
அந்த ரெசிபி கேட்கணும், ரெசிபி கேட்கணும்னு.
ம், அதான் எங்கள் அத்தைக்கு குழம்பு ஊற்றணுமா? வேண்டாம்.
ஆ ஊதிக்க ஊதிக்க.
இப்போ மார்னிங்கே முட்டை தோசை தண்ணி குழம்பு, மட்டன் தண்ணி குழம்பு சூப்பராக இருக்கும்.
பண்ணிட்டு இருப்பா.
ஏன்னா மார்னிங்கே யாரும் இவ்வளோ ஹெவியாக சாப்பிட மாட்டாங்க, நான் சாப்பிடலாம்.
ஏன்னா அவங்க வேலைக்கு போகிறாங்க, அதனால ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க, அவர் பசிக்காதுல்ல.
பட் ஆனால் மஸ்ட் ட்ரை, சூப்பராக இருக்கு.
ஓகே,
ம், பர்ஃபெக்ட்.
ஆ சொல்லு. Thank you ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சொல்லிடு நீனே.
ஓ ஓகே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எல்லாமே பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
Bye. Thank you friends.